வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மாட்டை வந்து மகிபாலன்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து வேடிக்கையில் அவுத்திருந்தோம். சிவகங்கை மாவட்டம் மகிபாலன்பட்டி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அந்த வாசகத்தை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கணியன் பூங்குன்றனார் பிறந்த ஊர். அந்த ஊரில் எப்போதுமே நம்ம மாடை அவிழ்க்கிறது வந்து வழக்கம். இன்றைக்கி நம்ம மாடை வந்து அவிழ்த்திருந்தோம். GPS வச்சு தான் அவிழ்த்திருந்தோம். எவ்வளோ பெரிய புதர், இந்த புதருக்குள்ள வந்து நம்ம ஆள் படுத்திருக்கேன். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அது எப்படி படுத்திருக்குன்னு. மாடு வந்து கடைசி வரைக்கும் அவிழ்க்க முடியலை, தள்ளுவாடி போட்டாங்க. ஒரு ஒரு மாடாக முன்னாடிலாம் போகும், அதனால ஆசைப்பட்டு நம்ம வந்து மாடு ஓட்டிகிட்டு வந்தோம். இந்த வருஷம் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தள்ளுவாடி வந்து போட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தள்ளுவாடி. ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப மாடுகள்லாம் கஷ்டப்பட்டு தான் ஏற்றிட்டு போனாங்க. சரி, நம்ம இதில் அடைக்க வேண்டாம், கடைசியாக மாடு ஃப்ரீ ஆனால் அடைச்சிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தோம். கடைசி வரைக்கும் ஃப்ரீ ஆகவே இல்லை. 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா மாடுகள் வந்து அவிழ்க்காமல் வாடி வழியாக பிடிச்சிக்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் சரி நம்ம போயிட்டு மாடை எதிர்வாடில் வச்சு அவுத்தரலாம் அப்படின்னு சொல்லி கலெக்ஷன் மேனில் வச்சு அவுத்துட்டோம். எதிர்வாடில் பிடிச்சிட்டு வந்து இவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு வந்துட்டு இந்த மண்ணில் அவுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்துட்டு அவுக்காமல் போனால் நல்லா இருக்காதே அப்படின்ட்டு இதை நம்ம செய்யக்கூடாது தான். இருந்தாலும் விழா கமிட்டி சரியான முறையில் விழா நடத்தலை அப்படிங்கிறதுனால நம்மளுமே அவங்களுக்கு சரியான முறையில் ஒத்துழைப்பு கொடுக்காம எதிர்வாடில் கொண்டு போய் அவுத்துட்டோம். இது தப்பு தான். அடுத்த முறை இந்த மாதிரி செய்யாமல் நம்ம கரெக்டாக இருக்க முயற்சி பண்ணுவோம். நம்ம மாடு அங்கே தான் படுத்துருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மணி கழுத்தில் உள்ள மாலை, அந்த துண்டு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அங்கே தான் படுத்திருக்கு. நம்ம அண்ணன் வந்து ரொம்ப தைரியமாக பக்கத்தில் போய் நான் விரட்டுறேன் அப்படின்ட்டு போயிருக்காரு. நம்மளோட இது எந்த மாடுன்னு பார்த்தீங்கன்னா சூறாவளின்னு சொல்லி ஒரு மாடு நினச்சி பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் ஒரு 2 கயிறு போட்டு பிடிக்கவே விடலை, 2 மாதம் 3 மாதம் ஆயிடுச்சு, மாட்டை வந்து சுத்தமாக அனுசரிப்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மாடு இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மாட்டை தான் இன்றைக்கி வந்து அவிழ்த்தோம். கலெக்ஷன் மாடில் நல்லாவே பாஞ்சிச்சு. அவுத்தோன்னே நல்லாவே பாஞ்சிட்டு 2 சைடும் டப்பு டப்புன்னு பாஞ்சிட்டு வந்து வந்துச்சு. இந்த மாடு இதுக்கு முன்னாடி ஒரு வாடியுமே நம்ம வந்து அவிழ்த்துட்டோம். கொன்னையம்பட்டி அப்படிங்கிற ஊரில் இந்த மாடை ஒரு வாடி வந்து அவிழ்த்திருந்தோம். நல்லா லெஃப்ட்டில் ஏறி ஒரு சைடு பாஞ்சிட்டு அப்படியே போக்கில் வந்து வந்துச்சு. அந்த வீடியோவுமே வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்க்கலாம் இந்த மாட்டை நம்ம பிடிக்கிறத அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம். போங்க, உள்ளே போங்க, போனீங்க தைரியமாக பிடிக்கிறேன்னு. நம்ம அண்ணன் வந்து இப்போ உயிரை பணையம் வச்சு மாட்டுக்கிட்ட போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா தலைவரே சேஃப்டியாக போயிட்டு கவர் எடுத்துகிட்டு ஒடியாந்துருங்க. என்ன தாண்டி அந்த பக்கம் போயிட்டீங்களே? நம்மால் தாண்டி மாட்டை தாண்டி அந்த பக்கமாக போயிட்டாரு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவ்வளோ பெரிய புதருக்குள்ள வந்து இவன் படுத்து கிடக்கிற இதான் வந்து படுப்பானா? இங்கே பாருங்கள் புதரை. சிவகங்கை மாவட்டம் பொண்ணு விளையிற பூமியாக இருந்ததை இன்றைக்கி இந்த கருவேல மரம் மட்டும்தான் விளையுது. சிவகங்கை மண்ணோட பெருமையை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு போனோம்னா பல வீடியோக்கள் வந்து பேசலாம். இன்றைக்கி வெறும் கருவேல மர காடாக வந்து இந்த சிவகங்கை மண் வந்து மாறிடுச்சு. எதனால் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு அதிகம். நான் சொல்கிறதுக்கு வந்து விரும்பலை. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். எல்லாரும் என்னாச்சு கதை? எடுத்துகிட்டு உசுரோட வந்துருவீங்கிறீங்களா?
ஒரு வழியாக நம்ம மாட்டை வந்து பிடிச்சிட்டு வந்த புதருக்குள்ளே தான் கடந்துச்சு. பிடிச்சி கவுரை போட்டு இங்கே அணைச்சாச்சு. அடுத்து மூக்கு கோர்க்க போகிறோம். ஒரு மாட்டை பிடிச்சி மூக்கு கோர்க்கிறது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். இந்த 4 பேர் தான் நாங்கள் வந்து எப்போவுமே வேடிக்கைக்கு போகிறது. 4 பேர் தான் இப்போ கவுரு போட்டு வந்து மாட்டை பிடிச்சிருக்கோம். சுத்தமாக பிடிக்கவே விடலை. பாய்ச்சல் குணம் அதிகமான மாடுங்கிறதுனால பிடிக்கவே விடலை. மூக்கு கயிறு கோர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் வீடியோ வந்து எடுத்துகிட்டு போடுறேன்.
ஒரு வழியாக அந்த பயலை பிடிச்சி நாங்கள் வந்து கொண்டு வந்துட்டோம். GPS இல்லை அப்படின்னா இந்த மாட்டை இன்றைக்கி பிடிச்சிருப்போம் அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. நீங்கள் இந்த வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, அது எவ்வளோ பெரிய ஒரு புதராக இருந்துச்சு. சுத்தமாகவே உள்ள மாடு இருக்கிறது வெளியிலேருந்து பார்த்தா தெரியவே தெரியாது. GPS இல்லை அப்படின்னா நிலைமையே ரொம்ப மோசமாக போயிருக்கும். எப்படியோ ஒரு வழியாக நல்லபடியாக மாட்டை பிடிச்சி வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடக்கூடிய எல்லா வீடியோத்தையும் வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.